வணக்கம். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் அருந்ததியர் இடஒதுக்கீட்டு போராட்ட இயக்கம் தமிழ்நாட்டு அரசிடம் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் டி. கிஷோர் அவர்கள் தலைமை வகித்தார்.
அரசாணை 61 நீக்கிடு, நீக்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு
போதும், மத்தவங்க வேண்டாமா?
சார்பாக நீதி கேட்கும் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, வெள்ளை அறிக்கை வெளியிடுக, வெள்ளை அறிக்கை வெளியிடுக. கண் துடைப்பு இடஒதுக்கீட்டை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். உடனடியாக, உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிடுக. அருந்ததி இயக்க தலைவர்கள் நாங்கள் ஒன்றிணைந்து போராடுகின்றோம். அருந்ததி இயக்க தலைவர்கள் நாங்கள் ஒன்றிணைந்து போராடுகின்றோம்.
அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் அருந்ததியருக்கு வழங்கப்படுகின்ற 3% உள்ஒதுக்கீடு முறையாக அமல்படுத்தப்படுகின்றன என்பதை கண்காணிக்க குழு அமைத்து அதனை வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். அதேபோல் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பட்டியலின இடஒதுக்கீட்டை ABCD என வகைப்பாடு செய்திட வேண்டும். அருந்ததிய மக்கள் வாழ்வில் முன்னேற்ற தாட்கோ வங்கி மூலம் நியாயமான முறையில் அருந்ததியருக்கு கடன் உதவி வழங்கி தொழில் முனைவோராக மாற்ற வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அருந்ததிய மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு ஆவதற்கு அதிக இடங்களை ஒதுக்கிட வேண்டும். இதுபோல் இன்னும் சில கோரிக்கைகளை கூறினார்.
தமிழக அரசிடம் நீதி கேட்கும் ஆர்ப்பாட்டம். உச்சநீதிமன்றம் ஏறக்குறைய 440 நாட்களுக்கு முன்பாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்வதற்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளதென ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. பட்டியலினத்தில் இடஒதுக்கீட்டை அனுபவிக்காத பின்தங்கி இருக்கிறவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களுக்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கின்றது. அந்த தீர்ப்பினை ஏற்று இந்தியாவில் ஏறக்குறைய 6 மாநிலங்களில் இந்த பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு சட்டம் அமல்படுத்தி இருக்கின்றார்கள். இந்நிலையில் தமிழ்நாடு அரசும் கூட அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்திட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய 75 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள், அருந்ததியர் மக்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் பொழுது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஏறக்குறைய குறைந்தபட்சம் 50,000 குறைந்தபட்சமாக, அதிகபட்சமாக ஏறக்குறைய 1 லட்சத்திற்கு அதிகமான மக்கள் இருக்கின்ற இந்த சமூகம் 3% உள்ளிட ஒதுக்கீடு மட்டும் இருந்து வருகின்றது. ஆகவே தமிழ்நாட்டிலும் கூட பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதோடு அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீட்டை மடமாற்றம் செய்கின்ற அரசாணை 61 ஆனது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அருந்ததியருக்கு வர வேண்டிய அரசு வேலைகளில் சில மோசமான பறிபோகக்கூடிய சூழல் இருந்து வருகின்றது. ஆகவே அரசாணை 61ஐ நீக்கிட வேண்டும். அதோடு தமிழ்நாட்டில் பட்டியலினத்தில் ஏறக்குறைய 76 சாதிகள் இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சாதியுடைய பெயர் ஆதிதிராவிடர் என்ற பெயரை ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சூட்டப்பட்ட பெயர் இந்த அளவும் கூட 76 சாதிகளுக்கும் ஆதிதிராவிடர் என்ற பெயரிலே ஒரு துறை இயங்கி வருகின்றது. அந்த துறையை 76 சாதிகளுக்கும் பொதுவாக பட்டியல் சமூக நீதித்துறை என்ற பெயரை மாற்றிட வேண்டும். அதோடு தமிழ்நாட்டில் உள்ள 44 தனி சட்டமன்ற தொகுதிகளில் அருந்ததியர் சமுதாயத்திற்கென்று 1952ஆம் ஆண்டு முதல் நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வரை 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் வாய்ப்பு தரப்படுகின்றது. இந்த நிலையை மாற்றி எதிர்வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அருந்ததியர்களுக்கு ஏறக்குறைய 14 தனி தொகுதிகளில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றேன்.
சாதிகள் ஆனா ஆதி திராவிடர் என்ற பெயர் வந்து ஒரு சமூகத்து பேர் இருக்கிறதால தான் நாங்க நீக்கிறது கேட்கிறோம்.
அதுபோல
இப்ப சமீபத்துல வந்து தமிழக முதல்வர் என்ன பண்ணாரு, ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஹாஸ்டல் பெயர்லாம் இருக்கு, அதை வந்து சமூக நலத்துறை என்று மாத்திருக்காரு. அது போன்ற 76 சாதி நாங்க இருக்கிறோம். அருந்ததியர் பட்டியலினத்துல வந்து 76 சாதி இருக்கிறோம். ஆதி திராவிடர் ஒரு சமூகத்து பெயர்ல இருக்கக்கூடாது, சமூக நீதியா இருக்கணும்ன்றதான் எங்களோட பிரதான.
ஆதி திராவிடர் என்ற பெயர் முதன் முதலாக தமிழகத்தில் 1922ஆம் ஆண்டு அன்றைக்கு சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சர் பனகல் அரசர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற மேலவை உறுப்பினராக MC ராஜா அவர்களும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. தமிழ்நாட்டில் பள்ளர், பறையர், சக்கிலியர் என்ற பெயர் அவ பெயரா இருக்கிறது, இதற்கு பொது பெயரா சூட்டினார் அடிப்படையில் ஆதி திராவிடர் என்ற பெயரை கொண்டு வந்தாங்க. ஆகவே அதுல வந்து அந்த ஆதி திராவிடர்ல பல்வேறு ஜாதிகள் இருக்குது. அதே போல அருந்ததியர், சக்கிலியர், மாதிகா என்ற பெயருக்கெல்லாம் பொதுவான பெயரா ஒரு அருந்ததியர் என்ற பெயரை சூட்டி இருக்கிறாங்க. ஆதி திராவிடர் என்பது 76 ஜாதிகள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியினுடைய பெயர். அந்த பெயரை வந்து ஒட்டுமொத்த 76 ஜாதிகளுக்கு வைக்கிறதுனால தான் நாங்க கேள்வியை முன்வைக்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் MEF தலைவர் பி. வசந்தராவ், செயல் தலைவர் எம். எம். கொண்டையா, MEF மா. செயலாளர் டி. கோபி, மா. அ. செயலாளர் மேட்டுப்பாளையம் மோகன், மா. செயலாளர்கள் K. Anthony, E. Devadas, N. லாசர் மற்றும் இதர அமைப்பினர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் எம். மணிகண்டன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.